என்னடது இது பல்ல பாம்பு இது நாகவள்ளி ஏதோ ஒரு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் தயவு செஞ்சு யாரும் ஏமாந்து இந்த தங்க அடி எடுத்து வைக்கணும்னா முதல்ல என் கால தொட்டு கும்பிடணும் நாம் பொறந்த இந்த மண்ணை தொட்டு கும்பிடுவேனே தவிர முகமூடியோட வந்து பயமுறுத்துற உன்னாட்டம் கொள்ளக்காரனுக்கு என் கைதான் பதில் சொல்லும் உனக்கு அமலம் தும் என் கம்பு சண்டை எப்படி இருந்தது மாமா சாபாஷ் ராஜா சின்ன வயசுல நான் உனக்கு கத்து தந்த கம்பு சண்டையை மறந்து போயிருப்பேன் கொஞ்சம் சோதனை பண்ண நீ அத மறக்கலன்னு நிரூபிச்சிட்ட ராஜா மாமா ராஜா வந்தாச்சு ராஜா வந்தாச்சு

தூக்கதை தூக்க இஷ்டம் மடியும் ஏய் நீ பாம்பு மேல கை வச்சா உன் முதுகு மேல நான் கை வைக்க வேண்டி வரும் உண்ணா ஆம்பளைங்களை நிறைய பேரு பாத்து உனக்கு நிறைய பேரை பழக்கலாம் ஆனா எனக்கு புடிஞ்ச நீதான் மறுபடியும் தொட்டு தொட்டு இந்த நாகினி சாதாரணமான அய்யய்யோ நம்ம கிட்ட அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பாக்கலாமா

ரெண்டு சின்னங்கள் சேர்ந்த மாவீரன்னா என்கிட்ட விளையாட வேண்டாம் அது சரி உங்களுக்கு இந்த யோசனையை சொன்னது யார் சொல்லுங்க எங்க தலைவர் தலைவனா இவங்களுக்கு தலைவன் நீதானா தலைவனாயிருக்க தகுதி உள்ளவன் நீதிக்கு தலைவன் ஆளுங்களுக்காக நீ என்ன தடுக்கிறியா இந்த உடம்பு இவங்க சோத்த தின்னு வளர்ந்தது இந்த உயிர் இவங்க நன்மைக்காகவே போராடும் வாழ்நாள் முழுதும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க உழைச்சி கஞ்சி இல்ல அதுக்கு காரணம் நீங்க செய்யற மோசம் ஆயிரம் வாங்கற பத்தாயிரம் கணக்கெழுதி இவங்க கிடைக்கிற தானியங்களை உங்க வீட்டுக்கு கொண்டு போறீங்களே அது கூட நீங்க செய்யற துரோகம் உங்களால ஏமாத்தப்பட்ட இந்த மக்களுக்காக நியாயம் கேட்க ஏன் அப்பாவை எதிர்த்து பேசுறியா நான் ரெண்டு சிம்மங்கள் சேர்ந்த மாவீரண்டா ரெண்டு எலும்பு துண்டுகளுக்கு மத்தியில் இருக்கிற நாயுடா கணக்கு தெரியாது இந்த அப்பாவிங்க பேர்ல திருட்டுத்தனமா கணக்கு எழுதி கொள்ளை அடிக்கிறீங்கன்னு கூட எனக்கு தெரியும் நீ இவங்க கஷ்டத்தை தீக்குறதுக்காக வந்திருக்கிறியா இவங்க கஷ்டங்களை தீக்கிறது மட்டுமல்ல இவங்களுக்கு நீங்க செய்யற அநியாயத்துக்கு இந்த தங்கமலை தாண்ட வரைக்கும் உங்களை விரட்டி விரட்டி அடிப்பேன் இந்த இதில 6 புல்லட்ஸ் இருக்கு தீபாவளி அண்ணிக்கு வெடிச்சி கே ஹ வரர் உன்ன ஒளிச்சு கட்டடா இந்த பாகம் இருக்கு இந்த பாரங்கள ரொம்ப செல்லနေருக்கு அதனால சுண்டிக்கிட்ட ஆஹா 나 ஏதோ குறติ இருக்குற குறிக்கல பன்ன

பாப்பா பத்துல ஒரு நம்பர் சொல்லு கல்லால் அடிப்பியா அஞ்சுல ஒரு நம்பர் சொல்லு நாலு

சங்கமலை வாசிகளான உங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா சிம்மன் சக்கரவர்த்தி பணம் தர வேண்டிய விவசாயிகள் தீர்ப்பு இருந்து ஆர்டர் வந்திருக்கு கூலி வேலை செஞ்சு வாழற நாம கோர்ட்டு கேட்டு தெரிய ஆரம்பிச்சா வீடு வாசல் எல்லாம் விற்க வேண்டி வரும் அவங்க கேக்கிற நல்ல கொடுத்துட்டா நமக்கு வம்பு இல்லையா நல்ல குடுக்கறதா யார் வரான் பாக்குறேன் நெல்லு முட்டை மேல கைய வச்சா எத்தனை உயிர் போகுமோ தெரியாது மாமா உங்க உழைப்பால வளர்ந்தது படிச்சது ரத்தம் செஞ்சதுக்காக இல்ல உங்களுக்காக நான் வாதாடுறேன் கோர்ட்டுக்கு போறேன் நியாயத்தை நிலநாட்டுறேன் ஆமா ராஜா தம்பி சொல்ற மாதிரியே செய்வோம் கோர்ட்டுக்கே போகலாம் வாங்க